வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான கொள்ளு பொடி. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் கொள்ளு எடுத்திருக்கேங்க. இது கிட்டத்தட்ட நூறு கிராம் இருக்கும். இது கூடவே கால் கப் துவரம்பருப்பு. பொதுவாக இதை கழுவாமல் அப்படியே ட்ரையாக வறுத்துட்டு செய்வாங்க. இப்போ எல்லாத்துலேயுமே கெமிக்கல்ஸ் அதிகமாக கலந்துருக்கிறதுனால நான் ரெண்டு தடவை கழுவிட்டு செய்கிறேன். வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது கொள்ளை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். ஏன்னா அதில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. கொழுப்பை குறைக்குது, உடலுக்கு நல்ல வலிமையை கொடுக்குது. சளி, காய்ச்சல், இருமல் இருக்கிறவங்க இந்த பொடியை சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட்லாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ அலசன பருப்பை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கழுவிட்டு வடிகட்டி வச்ச கொள்ளு பருப்பை கடாயில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கைவிடாமல் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்பப்போ கிளறி விட்டிங்கன்னா போதும். நேரம் ஆக ஆக துவரம் பருப்போட கலர் சேஞ்ச் ஆகும், நல்ல ஃப்ளேவரும் வர ஆரம்பிக்கும். இந்த பொடியை ரெடியாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணும்னாலும் சூடான சாதத்தில் கொள்ளு பொடியையும் நெய்யையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் சேர்த்து தாளித்து சாதத்தோட கிளறி பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். பாருங்க, துவரம் பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் தனியா, கொஞ்சமாக புளி. பாருங்கள், நான் எவ்வளோ மெலிசாக கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுனால கொஞ்சமாக புளி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். புளியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் விரும்புனீங்கன்னா ரெண்டு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். எல்லாமே ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் கடைசியாக ஆறு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் கொள்ளோடையே சேர்த்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும். சூடாக இருக்கும்போது அரைக்கக்கூடாது. சூடாக அரைச்சிங்கன்னா பொடியில் ஈரப்பதம் ஜாஸ்தி ஆகிடும். கொள்ளு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம், கலருக்காக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடியை யூஸ் பண்ணி கொள்ளு சாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, முந்திரிக்கு பதிலாக நீங்கள் நிலக்கடலை கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நல்லா வறுபட்டதும் சூடான சாதத்தில் இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். அடுத்ததாக கொள்ளு பொடியை தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ பொடி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், அதனால் நீங்கள் இதை இட்லி தோசைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ட்ரையாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான கொள்ளு பொடி சாதம் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.